பொய்கை ஆழ்வார். இவர் பிறந்த ஊர் காஞ்சிபுரத்தில் திருவெஃகா. இவர் திருமாலின் திருச்சங்கான பாஞ்சசன்னியத்தின் அவதாரம். இவர் தாமரை பொய்கையில் தோன்றியதால் பொய்கை ஆழ்வார் எனப்பட்டார். இவர் பாடியது முதல் திருவந்தாதி. இதில் நூறு பாடல்கள் உள்ளன. முதன் முதலாக திருமாலின் பத்து அவதாரங்களை பாடியவர். இவர் பாடல்கள் அந்தாதி தொடைக்கு முன்னோடியாக உள்ளது. காஞ்சிபுரம், திருக்கோயிலூர், திருவெஃகா, திருவேங்கடம், திருவரங்கம், திருவிண்ணகரம் முதலான ஆறு திவ்ய தேசங்களை பாடியுள்ளார். முதல் திருவந்தாதி. வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராழி நீங்குகவே என்று. வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்யோ கதிரோன் விளக்காக செய்யச் சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராழி நீங்குகவே என்று. வெண்பா யாப்பு ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்று கூறியவர் இவரே. மாதம் ஐப்பசி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அந்தாதி தொடைக்கு முன்னோடியாக அமைந்துள்ளது.